திருமால்பூர் ஈஸ்வரனை சேவிக்க வந்திருக்கோம். திருமால்பூர் கோயில் கோபுரம் சேவிச்சுக்குங்க. இவர் வலம்புரி விநாயகர், வலம்புரி விநாயகரை சேவிச்சுக்குங்க. பாருங்க, திருமால்பூர் முருகர் வள்ளி தேவியான உள்பிரகாரம். இது உள்பிரகாரம் பாருங்க. இது கோபுரம், உள்கோபுரம். உள்கோபுர காட்சியை பாருங்க. இது அஞ்சனாட்சி அம்மன், அம்பாள் சந்நிதி பாருங்க. அம்பாள் சந்நிதி பார்த்துட்டு அம்பாளை கும்பிட்டுங்க. அஞ்சலாட்சி அம்மன், அஞ்சனாட்சி அம்மன், அஞ்சனாட்சி அம்மன்.
அவங்க தான் தனியாக போகணும்.
நீயை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. அஞ்சனாட்சி அம்மன் பார்த்துக்குங்க. பெரிய பிரகாரங்க பாருங்க. பெரிய பிரகாரத்தில் நால்வர் மேலே வச்சுருக்காங்க. பிரகாரத்து மேலே பெரிய சுத்து கோயில், கொடிமரம் பாருங்க. ராமலிங்க சுவாமி இருக்காரு. இது திருமாலுக்கு சக்கரம் ஈந்த தலம். நந்தி தேவர் பாருங்க. நந்தி தேவரை சேவிச்சுக்குங்க. இங்க பாருங்க, திருமால் சக்கரம் கேட்டு பூஜை பண்றாரு. திருமால் சக்கரம் கேட்டு பூஜை பண்றாரு. சக்கரம் கேட்டு பூஜை, சிவபெருமானுக்கு பூஜை பண்றாரு.